என்னங்க விஷயம் தெரியுமா?
ம் ஆரம்பிச்சிட்டாளா? இங்க பாரு, ஒண்ணு சாப்பாடை போட்டு வைக்கிறதுக்கு முதல்ல சொல்லு, இல்லையா சாப்பிட்டதுக்கு அப்புறமா சொல்லு. எப்ப பாரு சாப்பாடை போட்டு வச்சுட்டு அதுலயும் பசியோட பிசைஞ்சு வாயில வைக்க போறப்ப என்னங்கன்னா மனுஷன் நிம்மதியா சாப்பிடுறதா வேணாமா?
வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, நீ முத சொல்ல வர்றத சொல்லு. சாப்பாடு தானே, அப்புறம் சாப்பிட்டுக்கிறது.
அது வேற ஒண்ணும் இல்ல. இந்த ரெண்டு நாளுக்கு முதல் தர்ணீஸ் காலேஜ்ல இருந்து போன் பண்ணேன். போன் பண்ணி அம்மா இப்ப கொரியர்ல இருந்து பார்சல் வர அதை வாங்கி வைமான்னு சொன்னேன்.
சரி,
அது சொன்ன மாதிரியே பார்சலும் வந்துச்சு. அதுல ஏதோ பொம்மை இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எட்நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து நான் வாங்கி வச்சுட்டேன். அந்த விஷயம் உனக்கு தெரியுமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
அதுவா? ஆமாடி, தம்பி போன வாரம் அப்பா ஃப்ரெண்டுக்கு பர்த்டே ஒரு கிஃப்ட் ஒன்னு ஆர்டர் பண்ணிக்குவான்னு கேட்டேன். ம் சரிடான்னு சொன்னேன். ஒருவேளை அதான் தான் இருக்கும்.
நீ சொல்றது சரிதான். ஃப்ரெண்டுக்குன்னு சொன்னா பாய் ஃப்ரெண்டா இல்ல?
என்னடி சொல்ற? அப்படிலாம் இருக்காது. இப்ப நீ சொல்ற மாதிரி இல்ல, அதை எடுத்து அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இப்ப நீ சொல்ற மாதிரினா அந்த கிஃப்டை வந்து என்கிட்ட அவன் ஏன் கேட்டு ஆர்டர் பண்ணனா, அதே கிஃப்டை உன்னைய ஏன் அவன் வாங்கி வைக்க சொன்னான்? அது மட்டும் இல்லாம தப்பு பண்றதா இருந்தா நமக்கே தெரியாம பணத்தை ரெடி பண்ணி அந்த கிஃப்டை வேற ஒரு அட்ரஸுக்கு வர வச்சு வாங்கிருக்கலாம்ல அவன்.
நேத்து காலேஜ் போறப்ப தர்ணீஸ் பேக்ல எடுத்து வச்சேன். நான் மரியாதை ரிட்டர்ன் பண்ணிடுறேன் வாங்கி வீட்டுல வச்சிருக்கேன்.
பாவம் புள்ள ஆசைப்பட்டு வாங்கிட்டேன், அதை யாருக்கும் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ரிட்டர்ன் மட்டும் அனுப்புவானா, அதை நம்ம வீட்லயே கூட வச்சுக்கலாம். அப்படியே.
நான் போய் அதை எடுத்துட்டு வரேன். அப்படி என்ன அதான் வாங்கியிருக்கேன்றதை பாக்கலாம்.
டேய், அது மரியாதையா இருக்காதுரே. தம்பி ஓட்ட அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
இந்தா நான் சொன்ன மாதிரியே படிப்படியா சொல்ல சொல்ல எடுத்துட்டு போயிட்டேன் பாத்தியா?
என்னடி ஆச்சே?
இந்த ரூம்ல தான் வச்சிருந்தேன், இப்ப காணோம். யாரு?
உங்க அப்பா தான் கூப்பிடுறாரு.
ஹலோ, என்னப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா.
ஆ
நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளைக்கு உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு?
என்னப்பா சொல்ற?
இல்லம்மா, மாப்பிள்ளைக்கு உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஆ ம் நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
ஏம்மா ஏம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்மா.
என்னப்பா விசேஷம்?
ஆமாம்மா, நாங்களே எங்க கல்யாண நாளை மறந்துட்டோம். ஆனா நீங்க அதை ஞாபகம் வச்சு கிஃப்ட் அனுப்பிச்சு விட்டு அசத்திட்டீங்களேம்மா. ஏம்மா, தர்ணீஷ் இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துட்டானே, அவனுக்கெல்லாம் தாத்தா பாட்டிக்கு வாழ்த்து சொல்லணும்னு தெரியல பாத்தியா? அவன் காலேஜ் முடிஞ்சு வந்தோடனே பேச சொல்லுமா.
கொரியர்ல இருந்து கொரியர்ல இருந்து பார்சல் பார்சல் மறக்காம மறக்காம வாங்கி வச்சு வாங்கி வச்சு வாங்கி வச்சு. ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.